நான் உங்கள் மணிமாறன் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அப்பர் செஸ்ட்டு. என்னன்னா, நிறைய முறை ஜிம்முக்கு உள்ளே வரும்போது கூட்டமாக இருக்கும். நம்ம மிஷின்லேயும் செய்ய முடியாது, பெஞ்ச் ப்ரெஸ்லையும் செய்ய முடியாது. அந்த டைமில் நாளைக்கு செஞ்சுக்கலான்றதை விட அதுக்கு பதிலாக தம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி 40 டிகிரி பெஞ்ச் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஒர்க் அவுட் ஆரம்பிக்கணும். அதில் ஒரு மூணு வெரைட்டியாக செய்வோம். சரி, அதுக்கு முன்னாடி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதல்ல தம்பல் ப்ரெஸ்ஸு. கீழே ஃப்ரீயாக விட்டு மேலே மேலே அழுத்தி கொடுக்கணும். இதில் 10 10 5 செட்டு. அதுக்கடுத்து தம்பல் ஃப்ளைஸ். இது கீழே விடும்போது ஃப்ரீயாக விடுங்க, மேலே வரும்போது நல்லா அழுத்தி கொடுங்க. இதுவும் அதே மாதிரி தான், 10 10 5 செட்டு. செட்டுக்கு செட்டு வெயிட் யூஸ் பண்ணுங்க. அடுத்து க்ளோஸ் தம்பிள். இந்த மாதிரி மூணு கேட்டகரி வாரத்தில் ஒரு முறையாக செய்யுங்க. Dumbbell press, flies, close grip dumbbell. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஜஸ்ட் நல்லா ஜம்முன்னு வரும். ஓகே.